Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய திருஷ்டிகள் விலக, எதிரிகள் தொல்லை நீங்க, உன் வீட்டில் பணம் தங்க நான் சொல்லும் விஷயத்தை நீ செய்து கொண்டே இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தையுமே நல்ல முறையில் நடக்கும். திருஷ்டி விலக வேண்டும் என்ற உன்னை பொறாமைப்படுத்தவர்களிடம் இருந்து விலகுகிற அப்போதுதான் அனைத்தையுமே உன்னிடம் இருந்து கெட்டது விலகி நல்லது வரும். எதிரிகள் என்பது உனக்கு கண்ணுக்கு தெரியாமல் தான் இருக்கிறார்கள். எதிரிகள் என்பது என்ன? உன்னை பார்த்து பொறாமைப்படுபவர்கள்தான். இவள் எப்படி இவ்வளவு நன்றாக இருக்கிறாள் என்று நினைப்பவர்கள்தான் எதிரி. பணம் தங்காததற்கு காரணமும் திருஷ்டிதான். உனக்கு ஒரு அளவுக்கு வருமானம் வந்தாலும் அது செலவு, கடன், தேவையில்லாத மருத்துவ செலவு, இப்படியே ஆகிக் கொண்டிருக்கும் காரணமும் உன்னை பார்த்து யார் பொறாமையோ, உன்னை யார் ஏதாவது தேவையில்லாத வார்த்தைகளால் காயப்படுத்துகிறார்களோ அவர்களிடமிருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. அவர்கள் எப்பேற்பட்ட உறவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஏன் உன்னுடைய வீட்டில் இருப்பவர்கள் கூட நீ செய்தால் இருக்கலாம். அவர்களும் இந்த மறைத்து நீ செய்தால் அது நிலையாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிறைய நண்பர்களை சந்தித்திருக்கிறாய். அதை எப்படி அவர்களிடம் எப்படி பழக வேண்டும் என்பது அனைத்தும் உனக்கு தெரிந்துதான். அதனால் உனக்கு தனியாக எதையும் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்ல முறையில்தான் நடக்கும். அதற்காக நீ ஒன்றே ஒன்று செய்தால் போதும். எப்பொழுதும் உன்னுடைய வீட்டிற்குள் யாராவது வந்தார்கள் வீட்டை விட்டு போடா உடனே, அதாவது இரவு நான் சொல்வதை செய். எலுமிச்சை பழத்தை எடுத்து அதில் சம பங்காக அறுத்து அதில் ஒரு குங்குமம் வைத்து அதை உன் வீடு முழுவதும் சுற்றி அதை வெளியில் பிளந்து இரண்டு பக்கமும் தூக்கி போட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்து உன்னுடைய முகத்தையும் கை காலையும் வாசலிலேயே கைவிட்டு போ. உன் வீட்டில் இருக்கும் தீய சக்தி, திருஷ்டி, பொறாமை இது எல்லாமே அந்த நொடியே விலகும். சரியாக நான் சொல்வதை மட்டும் செய்து பார். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரே வாரத்தில் அனைத்து தேவையில்லாத விஷயங்களும் நீக்கி சந்தோஷங்களானது உன் வாழ்க்கையில் பிறந்துவிடும். நான் சொல்வதை சாதாரணமாக நினைத்தால் இது உனக்கு சாதாரணமாகத்தான் தெரியும். ஆனால் செய்து பார்த்தால் நிச்சயமாக நீயே மிரண்டு போகும் அளவுக்கு பல இன்பங்கள் நடக்கும். நீ என்னுடைய குழந்தை, எதுவாக இருந்தாலும் உன்னை நான் ஏமாற்ற மாட்டேன். உனக்கு நல்லதை மட்டும்தான் சொல்வேன். அதனால் நான் சொன்னதை செய். அனைத்தும் உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை, கவலைகள், துரோகி எல்லாமே உன்னை விட்டு விலகுவார்கள். நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்பவன். உனக்கு கெட்டதை உன் வாழ்க்கையிலிருந்து வேரோடு எடுத்து தூக்கி எறிபவன் நானே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.